ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
தெலங்கானாவின் குமுரம் பீம் ஆசிபாபாத் மாவட்டத்தில் உள்ள பழங்குடி கிராமம் அடேசராவில் வசிப்பவர் சத்ருஷாவ். அதே கிராமத்தைச் சேர்ந்த ஜங்குபாய் என்ற பெண்ணை நான்கு ஆண்டாக காதலித்து வருகிறார். அதே மாவட்டத்தில் சங்கி என்ற பழங்குடி கிராமத்தில் சத்ருஷாவின் உறவு பெண் சன்தேவி வசிக்கிறார். கடந்த ஓராண்டாக சத்ருஷா அந்த பெண்ணையும் காதலித்து வந்தார். இந்த விஷயம் இரு வீட்டாருக்கும் தெரியவர திருமணத்துக்கு ஏற்பாடு செய்தனர். நிச்சயதார்த்தம் நடந்தது. இந்த தகவல் முதல் காதலி ஜங்குபாய்க்கு தெரிய அவர் ஆத்திரமடைந்தார். குடும்பத்துடன் சத்ருஷா வீட்டுக்கு சென்று தகராறு செய்தார். தன்னையும் திருமணம் செய்தாக வேண்டுமென வற்புறுத்தினார். சத்ருஷா குடும்பத்தினர் சன்தேவி குடும்பத்தினருடன் இது குறித்து பேசினர். தொடக்கத்தில் அவர்கள் சம்மதிக்கவில்லை. பின்னர் சமாதானம் அடைந்து ஜங்குபாயும் சத்ருஷாவுக்கு திருமணம் செய்து கொள்ள சம்மதித்தனர். ஒரே பத்திரிகையில் ஒரு மணமகன் பெயரும் இரண்டு மணமகள்கள் பெயரும் இடம்பெற்றன. அடேசரா கிராமத்தில் நேற்று திருமணம் நடந்தது. இரண்டு காதலிகளுக்கும் சத்ருஷா தாலி கட்டினார். கடந்த மாதம் ஆசிபாபாத் மாவட்டத்தில் கும்மூர் கிராமத்தில் இதேபோல் பழங்குடி இளைஞர் சூரியதேவ் தாம் காதலித்த லால் தேவி, ஜல்கரி தேவி ஆகிய இருவரையும் ஒரே மேடையில் கடந்த மாதம் திருமணம் செய்தார்.